இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
அனைவருக்கும் வணக்கம். தற்போது திருச்சி சிறுகனூரில் நடைபெறவிருக்கின்ற வெல்லும் ஜனநாயக மாநாட்டு திடலிலிருந்து பேசுகின்றேன். நம்மையெல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கை வாரிசாக இன்றைக்கு நாடே அறியக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழக சமூக அரசியல் பண்பாட்டு களத்தின் கள நாயகராக நாயகராக இன்றைக்கு வளர்ந்து நிற்கின்றார். அவரது காலத்திலேயே இந்த சாதிய சிக்கல்களுக்கு, சாதிய முரண்களுக்கு மாபெரும் ஒரு தீர்வு கண்டறியும் வகையில் தொடர்ந்து சனாதனத்தை எதிர்த்து களமாடி வருகின்றார். அதன் அடிப்படையில் அவரது களப்பணியின் இன்னொரு அடுத்த கட்டமாகத்தான் இந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டை பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த மாநாட்டை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கின்றார். இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற இருக்கிறது. கொள்கை சார்ந்த மாநாடு வெல்லும் ஜனநாயகம் என்பது நமது கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நமது கட்சியின் கொள்கையாக இருப்பது சாதி ஒழிப்பு. இந்த சாதி ஒழியை சாதியை கட்டி காப்பாற்றி நடைமுறையில் வைத்திருப்பது சனாதன கோட்பாடு. ஆகவே சனாதனத்தை தனது உயிர் மூச்சாக எதிர்க்கக்கூடிய களத்தில் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த நாடு முழுவதும் சிதறி கிடக்கின்ற கோடான கோடி விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை, மக்களை அணிதிரட்டி போராடி வருகின்றார். இந்த மாநாடு கூட போராட்டத்தின் இன்னொரு வடிவமாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் பாரதிய ஜனதா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் நம்மையெல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரும்பாடுபட்டு உருவாக்கி கொடுத்த அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் நீர்த்து போக செய்து விடுவார்கள். ஆகவே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் இந்தியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலே என்பதற்காக அதற்கு அடித்தளமாக தமிழகத்தில் அந்த நெருப்பை, சனாதன ஆட்சியாளர்களுக்கு எதிரான நெருப்பை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பற்ற வைக்கிறார். இந்த மாநாடு இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாநாடாக, ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் அவரவர் குடும்பத்தை சார்ந்தவர்களும் ஐம்பது லட்சம் பேர் இந்த மாநாட்டிற்கு திரள வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர்கள் வேண்டுகோள் விடுத்தார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல லட்சம் மக்கள் இந்த மாநாட்டு திடலை நோக்கி வருவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டு திடலில் மும்முரமாக வேலை நடைபெற்று வருகிறது. இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. மாநாட்டு மேடை அந்த வடிவமைப்பு போ போடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டு அடி உயரத்திலே அந்த மாநாட்டு மேடை போடப்பட்டு வருகிறது. நூற்றுக்கணக்கான ஆட்கள் இந்த மாநாட்டு திடலில் பணியாற்றி வருகிறார்கள். அல்லும் பகலுமாக பணியாற்றி வருகின்றார்கள். திரும்பும் திசையெங்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி பறக்கிறது. கூட்டணி கட்சி தலைவர்களின் பிரம்மாண்டமான கட் அவுட் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கொள்கை வெளியில் போராடக்கூடிய நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவருடைய அழைப்பை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகை தர இருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை சார்ந்த அகில இந்திய தலைவர்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள் எல்லோரும் வரவிருக்கின்றார்கள். ஆகவே இது மிகப்பெரிய வெற்றியடையும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாட்டிலும் சரி அல்லது தமிழ்நாட்டை கடந்து இந்தியா முழுமைக்கும் சரி இந்த மாநாட்டை உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. எல்லா கட்சி கட்சியை சார்ந்தவரிடம் ஒரு மாபெரும் எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கிறது. அந்த ஒரு எதிர்பார்ப்பை நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கின்றார். சாதாரணமாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கடைகோடி விளிம்பு நிலை மக்கள், விவசாய கூலிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஏழை எளிய மக்கள், அவர்கள் வரையில் இந்த மாநாட்டின் நோக்கம் என்பது இப்படி ஒரு மாநாடு நடைபெறுகிறது என்பதை கொண்டு நமது கட்சியை சேர்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருமே கொண்டு சேர்த்திருக்கின்றார்கள். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த மாநாட்டிற்காகவே செயற்குழு கூட்டப்பட்டது. மண்டல வாரியான மாநாடுகளை மாநாடுகள் கூட்டப்பட்டது. அதே போன்று விளம்பரங்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் திரும்பும் திசையெங்கும் திருமாவளவன் என்பதற்கிணங்க அந்த அளவிற்கு விளம்பரங்கள் முன்னெடுக்கப்பட்டது. துண்டறிக்கைகள் அச்சடித்து வழங்கப்பட்டது. சுவரெழுத்துகள் எழுதி எழுதப்பட்டது. இப்படி பல்வேறு வகையான விளம்பர உத்திகளை நமது கட்சியை சார்ந்த அனைவருமே அதை கையாண்டார்கள். ஒன்றிய அளவில் கூட செயற்குழுவை நடத்தி முகாம் அளவில் கூட இந்த தகவலை பரிமாறிக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு திரட்சியாக அணிதிரண்டு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் விடுதலை சிறுத்தைகள் அரசியல் சமூக பண்பாட்டு களத்தில் தங்களுடைய ஆளுமையை நிரூபித்து வருகிறார்கள். அந்த ஆளுமையை நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் அரசியல் பக்குவப்பட்ட நமது கட்சியை சார்ந்தவர்கள் இன்றைக்கு அரும்பாடுபட்டு விடுதலை சிறுத்தைகள் இந்த மாநாட்டை வெற்றியடைவதற்காக தமிழ்நாடு முழுவதும் பம்பரமாக சுற்றி சுழன்று இந்த வேலையை முன்னெடுத்திருக்கின்றார்கள். எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்கள் பட்டியல் காவல்துறைக்கு வழங்கியிருக்கின்றார். அந்த காவல்துறை அதில் வந்து தொடர்பு எண்கள் இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் இருந்து வரக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் முன்னணி பொறுப்பாளர்கள் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு வரும் வழியில் ஏதேனும் இடையூறுகள் இருந்தால் தகவலை தெரிவிக்கலாம். உடனடியாக காவல்துறை உங்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பு கொடுக்கும். இந்த மாநாட்டு திடலில் வருவாய்த்துறை சார்ந்த உயர் அதிகாரிகளும் நின்று இந்த பணிகளை பார்வையிட்டு வருகிறார்கள். ஆகவே வருவாய்த்துறையும் காவல்துறையும் இந்த மாநாடு வெற்றியடைவதற்கு ஒத்துழைப்பாக இருக்கின்றார்கள். இந்த மாநாடு என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்புமுனையாக, விடுதலை சிறுத்தைகள் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு மாநாடாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இந்தியாவை ஆளக்கூடிய சனாதனிகளின் சனாதன ஆட்சியை வீழ்த்துகின்ற ஒரு மாநாடாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.